கடந்த சில நாட்களாக நாடு முழுவதும் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக ஐந்து மாகாணங்களில் ஐயாயிரத்து எழுநூற்று முப்பத்து எட்டு குடும்பங்களை சேர்ந்த பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடமத்திய மாகாணத்தில் தொன்னூற்று மூன்று குடும்பங்களை சேர்ந்த முன்னூற்று ஐம்பத்து ஆறு பேரும், வடமாகாணத்தில் நானூற்று தொன்னூற்று ஓரு குடும்பங்களை சேர்ந்த ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஆறு பேரும், கிழக்கு மாகாணத்தில் ஐயாயிரத்து எண்பத்து ஆறு குடும்பங்களை சேர்ந்த பதினான்காயிரத்து எண்ணூற்று ஆறு பேரும், மத்திய மாகாணத்தில் ஏழு குடும்பங்களை சேர்ந்த முப்பத்து மூன்று பேரும், ஊவா மாகாணத்தில் அறுபத்து ஏழு குடும்பங்களை சேர்ந்த இருநூற்று முப்பத்து ஒன்பது பேரும் என மொத்தமாக ஐயாயிரத்து எழுநூற்று முப்பத்து எட்டு குடும்பங்களை சேர்ந்த பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. சீரற்ற வானிலை காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் தொன்னூற்று எட்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் எழுபத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த இருநூற்று முப்பத்து ஒன்பது பேர் எட்டு பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மையம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மழையுடனான காலநிலையால் நீர்நிலைகளின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மல்வத்து ஓயாவை அண்டிய தந்திரிமலை பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது.
தெதுரு ஓயாவை அண்மித்த மொரகஸ்வெவ பகுதியில் வெள்ளம் ஏற்படும் சாத்தியம் காணப்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் மல்வத்து கங்கையை அண்மித்த மனம்பிடிய மற்றும் யான் ஓயாவை அண்மித்த ஹொராவ் பொத்தான பகுதிகளிலும் சிறிய அளவிலான வெள்ளம் ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையால் நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனிடையே கல்லோயாவின் கரைகள் இடிந்து விழுந்ததன் காரணமாக அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கல்லோயாவை அண்மித்துள்ள பகுதியில் உள்ள சுமார் அறுநூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை நிலம் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவற்றில் பல வயல்களில் பயிர்கள் அறுவடை செய்யப்பட்டு விட்டதாகவும் அறுவடைக்கு அருகில் உள்ள பல வயல்களும் இருப்பதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக பிரதான குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் பல பகுதிகளின் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களின் ஒன்றான நவகிரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுகளின் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
மண்டூர் வெல்லாவெளி பிரதான போக்குவரத்து பாதையின் ஊடாக வெள்ளம் பாய்வதன் காரணமாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதுடன் இன்று காலை போரத்தீவு பற்று பிரதேச செயலக பிரிவில் உள்ள அலுவலகங்களுக்கு கடமைக்கு செல்லும் அரச ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் போக்குவரத்து செய்வது பாதிக்கப்பட்ட நிலையில் போரத்தீவு பற்று பிரதேச சபையின் ஊடாக உளவு இயந்திரங்கள் மூலம் போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் போரத்தீவு பற்று பிரதேச சபையின் செயலாளர் தலைமையில் இந்த போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டதுடன் குறித்த பகுதியில் இராணுவத்தினரும் போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இதேபோன்று பாலையடிவட்டை வெல்லாவெளி பிரதான வீதி, மண்டூர் இராணமடு வீதி, வெல்லாவெளி உகன வீதி போன்றன வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் உன்னிச்சையின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக வவுனாதீவு பகுதிக்கான பல்வேறு போக்குவரத்து பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.